தாளிப்பதற்கு ஜீரகம், கடலப்பருப்பு, நிலக்கடலை நன்கு ரோஸ்ட் செய்து கொள்ளலாம். ஆனியன், ஒரு வரமிளகாய் சேர்த்து நன்கு வதக்கிக் கொள்ளலாம். துருவிய கேரட் சேர்த்து கொள்ளலாம். துருவிய பொட்டேட்டோ, இஞ்சி, கல்லுப்பு, பச்சை மிளகாய், தேங்காய் கோர்ஸாக அரைத்து சேர்த்து கொள்ளலாம். All well. பெருங்காயம். கெட்டி அவல் கழுவி ஊற வைத்து கொள்ளலாம். கரெக்டான பதத்தில் உதிரி உதிரியாக இருக்க வேண்டும். ஊற வைத்த அவலை உதிர்த்து சேர்த்து கொள்ளலாம். நன்கு பொறுமையாக மிக்ஸ் செய்து கொள்ளலாம். பாரம்பரியமிக்க <clears throat> ட்ரெடிஷ்னல் வெஜிடபிள் அவல் உப்புமா தயாராகிவிட்டது. கறிவேப்பிள்ளை, கொத்தமல்லி, புதினா பேஸ்டாக ஆட் செய்துள்ளோம். என்ஜாய். சிம்மிலேயே வச்சு நல்லா உங்களுக்கு வந்துட்டு வேகிற அளவுக்கு வெந்து கொடுத்த பிறகு எடுத்துடலாம்.
Please kindly like, share, subscribe our channel, dear all.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம். வெஜிடபிள் அவல் உப்புமா தயாராகிவிட்டது. பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் உணவு நித்திய அன்னதானம். Bye all, stay safe, be cool, enjoy. நாளை மற்றொரு வித்தியாசமான காணொளியில் பார்க்கலாம். பாய், ஸ்டே சேஃப். அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி.